அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். துக்ரஹுல் உமூருல் ஆத்தியா ஃபிஸ்ஸலா யம்பகி அல் இஜ்தினாபு அன்ஹா லிஅல்லா யஅ்தரிய ஸலாத்த நக்சும். இன்றைய வியாழக்கிழமை ஃபிக்ஹ் பாடத்தில் தொழுகையில் நாம் பேண வேண்டிய சில விஷயங்கள், சில கூடாத விஷயங்கள், இதை பற்றி நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக ஈருலகத்திலேயும் சிறந்த பாக்கியங்கள், சன்மானங்கள் கிடைக்க வேண்டும். நம்முடைய பல பிரச்சனைகள் அதன் மூலம் தீர வேண்டும். நரக அதாபிலிருந்து பாதுகாப்பெற்று சுவன பாக்கியம் பெற வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட நல்ல நோக்கங்களுக்காக நாம் ஐவேளை தொழுகிறோம், ஏனைய வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபடுகிறோம். அந்த வணக்க வழிபாடுகளில் சில குறைகள் நிகழ்ந்து விடாதவாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சில மக்குருகான விஷயங்கள், வெறுப்புக்குரிய விஷயங்கள் இருக்கின்றன. அவை அந்த தொழுகையில் இடம்பெறுமானால் முழுமையாக ஏற்கப்படாமல் போய்விடும். எனவே நாம் அல்லாஹுவை தொழுகிற போது இந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. தொழுகையில் எதெல்லாம் சுன்னத்துக்கள் என்பது பற்றி நாம் ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறோம். அந்த சுன்னத்துக்களில் ஒரு சுன்னத்தை தொழுகையிலே வேண்டுமென்றே விட்டு விட்டோம் என்றால் தொழுகையிலே மக்ரூஹ் ஏற்பட்டுவிடும். மக்ரூஹ் என்றால் அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், அல்லாஹுடைய திருத்தூதருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். தொழுகையிலே குறை ஏற்பட்டுவிடும், நக்சு ஏற்பட்டுவிடும். நிறைய சுன்னத்துக்கள் இருக்கின்றன. வேண்டுமென்றே அந்த சுன்னத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. உதாரணமாக நாம் தக்பீர் தாரிமா கட்டுகிறோமே, நம்முடைய இரண்டு கைகளை உயர்த்துகிறோமே, இரு காதுகளுடைய சோனைகளுக்கு நேராக விரலை நாம் பதித்து நாம் தக்பீர் கட்டுகிறோமே, அதெல்லாம் ஒரு சுன்னத். அப்படித்தான் நாம் செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை. எனவே எப்படி வேண்டாலும் தக்பீர் கட்டிக்கொள்ளலாம் என்று நாம் கட்டக்கூடாது. அந்த சுன்னத்தை எல்லாம் நாம் விட்டுவிடக்கூடாது. ஹனபி மதுஹபிலே தொப்புளுக்கு கீழே நாம் நம்முடைய கரங்களை வைக்கிறோமே, வலக்கரத்தை இடது கரத்து மேலே, அது சுன்னத். ஹனபி மதுஹபிலே சுன்னத் என்று நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுன்னத்திலே நாம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அத்தோடு உதாரணத்துக்காக சுன்னத்துக்களே சில உதாரணங்கள் நாம் கூறுகிறோம். சனா ஓதுகிறோமே தக்பீர் தாரிமா கட்டிய பின்பு சுபஹானக்கல்லாஹு விஹம்திக வ தபாரக ஸ்முக், அதெல்லாம் சுன்னத். இது போன்ற அந்த சுன்னத்துக்களை நாம் விடுகிற போது தொழுகையில மக்ரூஹ் வந்து விடுகிறது. மக்ரூஹ் வருகிற போது அது தொழுகைக்கு குறையை ஏற்படுத்திவிடும் என்று நாம் எடுத்த மாத்திரத்தில் வாசித்த அந்த வாசகங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன.
சில விஷயங்கள் மக்ரூஹு தொழுகையிலே அதிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், தொழுகையிலே ஒரு பழுது வந்துவிடக்கூடாது என்பதற்காக. நப்சு என்றால் அரபியிலே பழுது என்பது பொருளாகும். நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் குறை வந்துவிடக்கூடாது, பழுது வந்துவிடக்கூடாது நாம் நினைக்கிறோமா இல்லையா? அதே போல்தான் தொழுகையிலேயும் நாம் நினைக்க வேண்டும். இரண்டாவது விஷயமாக, தொழுகையிலே இருக்கிற போது நம்முடைய துணிமணிகளை சரி செய்து கொண்டிருக்கக்கூடாது, நம்முடைய உடம்பை சரி செய்து கொண்டிருக்கக்கூடாது. என்றால் என்ன அர்த்தம்? சில பேர் தொழுகையிலேயே ட்ரெஸ்ஸுகளை அப்படியே மடிப்பார்கள் மடிப்பார்கள் கை கை சட்டைகளை இழுத்து விடுவார்கள். அதே போன்று உடம்பிலே என்றால் என்ன அர்த்தம்? த தாடியை கோதி கொள்வார்கள், அப்போ அவ்வப்போது புருவத்தை சரி செய்வார்கள். இப்படி சில பேர் சில செயல்பாடுகளில் ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதன் மூலமாக தொழுகையிலே ஒரு மக்ரூஹ் ஏற்பட்டுவிடும். மூன்றாவது விஷயமாக சொல்லுகிறார்கள், தொழுகையிலே ஒரு நல்ல உடைகள் அணிந்து நாம் தொழ வேண்டும். மற்ற சமயங்கள்ல எல்லாம் வெளியே செல்கிற போது, விருந்துக்கு செல்கிற போது, அல்லது ஏதாவது பெரிய சபைக்கு நாம் செல்கிற போது நல்ல அழகான ஆடைகளை அணிந்து செல்லும் போது, அல்லாவை தொழ வரும்போது மட்டும் ஏதாவது பழைய துணிமணிகளை உடுத்தி கொண்டு வருவது என்பது அது மக்ரூஹான விஷயம். குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு நீங்கள் வருகிற போது ஜீனத்தோடு வாருங்கள். அல்லாஹ்வே சொல்லுகிறான், ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், அழகோடு வாருங்கள், கம்பீரமாக வாருங்கள், ஜீனத்தோடு வாருங்கள் என்று. தொழுகத்தானே போகிறோம் என்ற அந்த பழைய வேஷ்டியை பழைய சட்டை அணிந்து கொண்டு நாம் வரக்கூடாது, அதிலே மக்ரூஹ் ஏற்பட்டு விடுகிறது. அதே போன்றுதான் தொழுகையிலே நாம் ஒரே கவனம், நம்முடைய பார்வை எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் தொழுகையிலே இருந்து கொண்டு வலப்பக்கம் இடப்பக்கம் கவனித்து கொண்டிருப்பது, அங்கே யார் நிற்கிறா, இங்கே யார் நிற்கிறா என்று நாம் கவனித்து கொண்டிருப்பது, அதில் மக்ரூ. அல் இல்திஃபாத்து பில் உனுக்கி யமீனம் வஷிமான் பித்தூனி ஹாஜா, எந்த தேவையும் இல்லாமல். அதே போன்று நாம் தொழுகிற போது உதாரணமாக தாமதமாக வந்து விட்டோம் அல்லது சுன்னத் நஃபில்களில் ஈடுபடுகிறோம் என்றால், ஒருவர் அமர்ந்திருந்தார் என்றால் நேராக அவருடைய முதுகுக்கு பின்னாலே நாம் நின்று தொழக்கூடாது. அப்படி தொழுகிற போது அவரை நாம் கவனிக்க வேண்டிய நிலை உண்டாகும். அஸ்ஸலாத்து ஃபி முவாஜஹத்தி ஆதமியன், நம்முடைய தொழுகையில உண்டான கவனம் சிதற வாய்ப்பு இருக்கிறது, கவனம் திரும்ப வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஒருவருடைய முதுகுக்கு பின்னால் தொழுவதை அல்லது ஒருவருடைய முகத்துக்கு முன்னால் தொழுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு நாம் சொன்னோம், நாம் தொழுகையில் இருக்கிற போது நிம்மதியாக தொழ வேண்டும். சிறுநீரை அடக்கி கொண்டு மலத்தை அடக்கி கொண்டு, காற்று பிரிகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது, காற்றையும் அடக்கி கொண்டு தொழக்கூடாது, ஃப்ரீயாகிவிட வேண்டும். ஜமாத்தே ஏற்பட்டு விட்டது, நமக்கு வயிற்று பிரச்சனையாக இருக்கிறது, சிறுநீர் வருகின்ற சூழ்நிலையா முதலிலே அந்த தேவைகளை முடித்து கொண்டுதான் ஹலா, பைத்துல் ஹலாவுடைய வேலைகளை முடித்து கொண்டுதான் நாம் தொழுகையில் ஈடுபட வேண்டும். அப்போதான் நாம் நிம்மதியாக தொழ முடியும். இல்லாவிட்டால் அதில் கராகத்து வந்து விடுகிறது. வீடுகளில் நாம் தொழுகிறோம். வீடுகளில் தொழுகிற போது சில இடங்களில் அடுப்புகள் இருக்கும், கேஸ் அடுப்புகள் இருக்கும், அல்லது சாதாரண நெருப்பு அடுப்புகள், விறகு அடுப்புகள் இருக்கும். அடுப்புகளுக்கு நேரே தொழுவதை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தவிர்த்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாத்து ஃபி முவாஜகத்தி நாரின் அவ் பி முவாஜகத்தி கானூனின் ஃபீஹி நார். காரணம், அது மஜூசிகளுக்கு ஒப்பாகிவிடும். நெருப்பு வணங்கிகள் இருக்கிறார்கள், ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், நெருப்பை வணங்கக்கூடியவர்கள், நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த அவர்களுக்கு நாம் ஒப்பாய்விடக்கூடாது. அதன் காரணமாக நம்முடைய தொழுகையிலே கராகத்து வந்துவிடும். அதே போன்றுதான் அருவருப்பான இடங்களில் நாம் நிற்கக்கூடாது. உதாரணமாக பக்கத்திலே ஹம்மாம் இருக்கிறது, குளியலறை ரெஸ்ட் ரூம் இருக்கிறது, அதற்கு பக்கத்திலே போய் நாம் நின்று தொழுகக்கூடாது. பக்கத்திலே நல்ல கண்ணியமான இடங்கள் இருக்குமானால் அந்த இடத்திற்கு நாம் சென்று விட வேண்டும். ஹம்மாமுக்கு அருகே, பைத்துல் ஹலாவுக்கு அருகே நாம் தொழக்கூடாது. ஹம்மாம் என்றால் குளியலறை, பைத்துல் ஹலா என்றால் ரெஸ்ட் ரூம். அதே போன்று தான் மக்களுடைய நடபாதையிலே நாம் தொழக்கூடாது. நாம் ஒரு இடத்திலே நின்று தொழுதோம் என்றால் மக்கள் நடப்பார்கள் என்கிற ஒரு நிலைமை இருக்குமானால், நம்மை கடந்துதான் செல்ல வேண்டிய நிலை, நமக்கு முன்னால் நடந்து கடந்துதான் செல்ல வேண்டிய நிலை இருக்குமானால் அங்கே சென்று நாம் நிற்க. உதாரணமாக கதவு இருக்கிறது, வாசல், அந்த இடத்துல நின்றால் மக்கள் உள்ளே நுழைவார்கள், அங்கே சென்று நாம் நிற்கக்கூடாது. சலாத்து ஃபி தரீக்கி. அடுத்து மக்பராவிலே தொழுவது, மக்பராவை தவிர்த்து கொண்டு தொழ வேண்டும். மக்பராவை எதிரே வைத்து கொண்டு, குபூர்களை எதிரே வைத்து கொண்டு, குபூர்களுக்கு பக்கத்திலே தொழுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் மக்ரூவாக இருக்கிறது. அருகே அசுத்தங்கள் கிடக்கின்றன, அசுத்தங்களுக்கு பக்கத்திலே தொழக்கூடாது. அதே போன்றுதான் நம்முடைய உடம்பிலே சில அசுத்தம் மன்னிக்கப்பட்டிருக்கும், லேசாக இரத்தம் பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். லேசாக இரத்தம் பட்டிருக்கிறது, தொழுகை முடிந்து நாம் பார் தொழுகைக்கு முன்னாலே பார்த்தோம் என்றால் அதை நாம் சுத்தம் செய்திருப்போம். தொழுகை நிறைவு பெற்றதற்கு முன்னாலே நாம் பார்க்கிறோம். அகல்லு மின் கதிரி திரகம் என்று அரபியிலே குறிப்பிடுவார்கள். திரகத்தினுடைய அந்த அளவை விட சற்று குறைவாக இருக்குமானால் ஊஃபிய மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று சொல்லுவார்கள். எனவே அந்த குறைந்த நஜிஸோட நாம் தொழுதோம் என்றால் அதற்கு பின்னால் இயலுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? திரும்பவும் அந்த தொழுகையை திரும்ப தொழுது கொள்ள வேண்டும். அது மன்னிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட நாம் திரும்பவும் தொழுது விட வேண்டும். நாம் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகள் இருக்கிறதே, அந்த ட்ரெஸ்ஸுகளில் உருவப்படங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மக்ரூஹு. ஸலாத்து ஃபி சௌபின் ஃபி தசாவிரு லிதீருஹு, உயிருள்ள ஜீவன்களுடைய, நாம் சாதாரணமாக பர்ச்சேஸுக்கு செல்லுகிற போது நமக்கோ நம்முடைய பிள்ளைகளுக்கோ ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண செல்கிற போது நாம் மெயினாக கவனிக்க வேண்டியது அந்த உடைகளிலே, அது ரெடிமேட் உடைகளாக இருக்கும், அந்த உடைகளிலே சூரத்துகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உருவப்படங்கள் உருவப்படங்கள் நம்முடைய மார்க்கத்தில் ஏற்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அந்த உருவப்படங்கள் உள்ள ட்ரெஸ்ஸோடு நாம் தொழுவது இருக்கிறதே அது மக்ரூவாக இருக்கிறது. அதே போன்று உருவப்படங்கள் உள்ள இடத்துலையும் நாம் தொழுவக்கூடாது. நாம் ஒரு இடத்துல தொழப்போகிறோம், சுவர்களில் ரைட்டில் லெஃப்டில் அல்லது மேலே உருவப்படங்கள் இருக்கின்றன, அந்த இடத்துல நாம் தொழுவதை முக்கியமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழுகையில இருந்தவாறு நேற்று கூட நாம் ஒரு பக்கத்தில் தொழக்கூடியவரை பார்த்தோம். சஜிதாவுக்கு செல்லுகிற போது விரலை இப்படி வைத்து விரலை முறிக்கிறார், சவுண்டு வருகிறது, கூடாது, மக்ரூவாக இருக்கிறது. தொழுகையில இருந்து கொண்டே ஃபர்காத்துல் அசாபிஹி தஷ்பீக்குல் அசாபிஹி என்று சொல்வார்கள். விரல்களை கோர்ப்பது அல்லது விரல்களை நெட்டி முறிப்பது, இது மக்ரூவாக இருக்கிறது. அதே போன்றுதான் சஜிதாவிலே நம்முடைய கைகளை லேசாக உயர்த்தி பிடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அப்படியே படுத்துக்கொண்டு நாம் சஜிதா செய்யக்கூடாது. பெண்கள் அப்படி சொல்வார்கள், பெண்களுக்கு அது ஆகுமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஆண்கள் சில சமயங்களில் சட்டம் தெரியாமலே அப்படி தொழுது கொண்டிருக்கிறார்கள். கைகளை நம்முடைய அந்த விழா பகுதி வந்து லேசாக அகற்றி, லேசாக ரொம்பவும் அகற்ற வேண்டிய அவசியம் இல்லை, லேசாக அகற்றி அந்த கைகளை நிப்பாட்டித்தான் நாம் தொழுகையிலே சஜிதாவில் ஈடுபட வேண்டுமே தவிர கைகளை நாம் பூமியிலே விரித்தவாறு நாம் தொழக்கூடாது. அதே போன்றுதான் சில சமயங்களிலே தொழுகையிலே நம்முடைய இடுப்பிலே க கை வைத்து விடக்கூடாது. மற்றும் நாம் தொழுக போகிற போது இப்படி சட்டையை இழுத்து கொண்டும் நாம் தொழக்கூடாது. அதாவது தஷ்மீரு கும்மைஹி அன் திரா ஐஹி, அது முழு ட்ரெஸ்ஸோடு நாம் தொழுகிற போது தான் அது மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதே போன்று நாம் நம்முடைய வீடுகளில் நாம் தொழுகிற போது ட்ரெஸ் பண்ணி தொழுதால் போதும் என்பதற்காக வேண்டி சற்று இருக்கிற சற்று அணியாமல் நாம் வெறும் கைலியோடு லுங்கியோடு நாம் தொழக்கூடாது, வெறும் சுர்வாலோடு நாம் தொழக்கூடாது. கமீஸ் அணிகின்ற அந்த ஒரு சக்தி இருக்கிற போது அதோடு நிறைய விஷயங்கள். அதே போல் தான் தலை திறந்த நிலைமையிலே தொழுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும், அது மக்ரூவாக இருக்கிறது. ஏதாவது உதிர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவசர அவசரமாக வந்து தொழுதோம், தொப்பி கிடைக்கவில்லை, பிரச்சனை இல்லை. லி கைரி மஸ்லஹா, லி கைரி உதிரின் அவ் லி கைரி மஸ்லஹா இல்லாமல் தலை திறந்த நிலைமையிலே தொழுவது அது மக்ரூவாக. குறிப்பாக நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய வீட்டில் உள்ள இளைஞர்களே, நாம் பெற்ற பிள்ளைகளை சில சமயம் பொடுபோக்காக தொழுகிறார். ஒரு அவசர கதியிலே ஒரு பணிவோ அடக்கம் தாழ்மை உணர்வு, ஒரு இடத்துக்கு நாம் செல்லுகிறோம், நாம் ஜமாத் தொல் தொப்பி போடுவதற்கு நேரம் இல்லை, அப்படியே தொழுதோம் என்றால் பிரச்சனை இல்லை. எந்த ஒரு உதிரும் இல்லாமல் தலை திறந்தவாறு தொழுவது இருக்கிறதே அது மக்ரூஹான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்றுதான் அஸ்ஸலாத்து ஹல்ஃப சஃபில்லதி ஃபி ஃபுர்ஜா வ சஅத்துல் கியாம், முந்தின சஃப்புகளிலே காலி இடம் இருக்கிற போது பிந்தின சஃப்புகளில் நிற்கக்கூடாது, அது மக்ரூஹாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம் ஜும்மா ஆம் தொழுகைக்கு முன்னாலேயும் சொல்லுவோம், அத்திமு சஃபல் லவ்வல் ஃபல் லவ்வல், முந்தின சஃப்புகளில் நீங்கள் நிரப்பமாக ஆக்குங்கள், பூர்த்தி செய்யுங்கள் என்று. எனவே முந்தின சஃப்புகளில் இடம் இருக்குமானால், காலி இடம் இருக்குமானால் அடுத்த சஃபில் நிற்பது மக்ரூஹாக இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை அதிகம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இது போன்ற சட்டத்திட்டங்களை நாம் நம்முடைய தொழுகையில மிக கவனமாக நாம் கவனத்தில் கொண்டு நம் தொழுகையில மக்ரூகள் வந்து விடாமல் அந்த தொழுகை முழுமையாக பழுதில்லாமல் நிறைவேறுவதற்கு முயற்சிப்போமாக. அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.